பஹல்காம் படுகொலையை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த தாக்குதல் காட்டு மிராண்டித்தனமானது என்றும், தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் கண்டறியப்பட்டு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும், நடந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும், இந்த சம்பவத்தை வைத்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை எடுத்து செல்லும் பாஜகவினர் மற்றும் சில தேசிய பத்திரிகைகளின் செயல்கள் இழிவானது என தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் எஸ்.எம். அப்துல் ஹமீது தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பங்கேற்று பேசினார்.
அமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்கின்றார். இருக்க வேண்டும். அப்படி வலுவான ஒரு அரசாங்கம் அமைந்தது என்று சொன்னால்
தெரியலையா, தெரியலையா? இதுவெல்லாம் தெரியலையா?
இதுவெல்லாம் தெரியலையா?
உயிரை காத்த முஸ்லிம்களின்,
உயிரை காத்த முஸ்லிம்களின், ஒற்றுமை சமத்துவம் ஓங்கி நிற்க
உயிரை காத்த முஸ்லிம் இந்திய தேசத்தின் பிரிவினையை
இந்திய டாக்ஸி ஓட்டுநர் சஜ்ஜாத்தின்
மனித நேயமிக்க செயலை,
மனித நேயமிக்க செயலை,
மக்களை நோக்கி,
காயப்பட்ட மக்களை நோக்கி
பிஸ்மில்லா என்று கத்திக்கொண்டு
பிஸ்மில்லா என்று தூண்டும் பாஜக
சதி செயலை கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
பிற மக்களை வாழ வைக்கும், பிற மக்களை வாழ வைக்கும் பயங்கரவாதி என்று சொல்லி,
பிற மக்களை வாழ வைக்கும், பயங்கரவாதி என்று சொல்லி,
பயங்கரவாதி என்று சொல்லி வைத்த
ஊரெல்லாம் பேனர் வைத்த
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜக வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம். பயங்கரவாத கூட்டத்தை,
கோட்டை விட்ட ஒன்றிய அரசு,
பயங்கரவாத கூட்டத்தை,
பயங்கரவாத கூட்டத்தை
கோட்டை விட்ட ஒன்றிய அரசு விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.